வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Thiruvannamalai அண்ணாமலையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். Thiruvannamalai பஞ்சபூத கோவில்களில் அக்னி திருத்தலமாக விளங்குது. இந்த Thiruvannamalai நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் சித்தர்களின் சரணாலயமாகவும் திகழ்கிறது. இந்த Thiruvannamalai யில் சிவபெருமானே மலையாக காட்சியளிக்கிறார். அதன் காரணத்தினால இந்த மலையை சுற்றி எல்லாரும் கிரிவலம் வராங்க. இங்கே வந்து பௌர்ணமி கிரிவலம் மற்றும் சிவராத்திரி, கார்த்திகை தீபம் மிகவும் சிறப்பானது. இந்த கோவிலில் சிவன் வந்து அண்ணாமலையாராகவும் பார்வதி தேவி வந்து உண்ணாமலையாள் அம்மையாகவும் காட்சியளிக்கிறாங்க. கிரிவலம் தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த Thiruvannamalai யின் காவல் தெய்வம் பூதநாராயண பெருமாளை நாம் தரிசனம் பண்ண பிறகு தான் கிரிவலத்தை தொடங்க வேண்டும். பூதநாராயண பெருமாளை தரிசனம் பண்ண பிறகு அதே இடத்தில் பக்கத்தில் இருக்கிற இரட்டை விநாயகர் கோவிலில் விநாயகரை வழிபாடு பண்ணணும். இந்த கோவிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ளே 2 விநாயகர் இருக்கிறாங்க. அவர்களையும் தரிசனம் பண்ணிட்ட பிறகு நாம் கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் கோபுரத்து முன்னாடி இருந்து. இந்த கோவிலில் கார்த்திகை மாதத்தில் மலை மீது ஏற்றப்படும் கார்த்திகை மகாபரணி தீபம் வந்து மிகவும் சிறப்பானது. இந்த பௌர்ணமி நாளில் பௌர்ணமி நிலா ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இங்கேருந்து அண்ணாமலையரை கோபுரத்தை பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. பௌர்ணமி நாளில் Thiruvannamalai யில் மலை கிரிவலம் வர்றது வந்து மிகவும் சிறப்பானது. நாம் வேண்டியதை கிடைக்கும் என்று நம்பப்படுது. பௌர்ணமி நாளுனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மனித தலங்களாக தான் இருக்குது. அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இங்கேருந்து ராஜகோபுரத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏற்றப்படும் கற்பூரத்தோட அந்த ஜுவாலையோட அனல் வந்து இங்கே வரைக்கும் வருது. அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்குது. கிரிவல பாதை வந்து 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இதில் வந்து கிரிவல பாதையில் 8 மூலைகளையும் 8 லிங்கமும் இருக்குது. முதல்ல நாம் பார்க்குறது இந்திரலிங்கம், அடுத்தது வருணலிங்கம் நம்ம பார்க்குறோம். இந்த லிங்கங்கள் மட்டும் இல்லாமல் ஆங்காங்கே விநாயகர் கோவில்கள் மற்றும் பல விதமான அம்மன் கோவில்கள், சிவபெருமான் கோவில்கள் என ஏராளமாக இருக்குது. இது அக்னிலிங்கம் இருக்கும் இடம். இங்கேருந்து நாம் Thiruvannamalai யை அழகாக தரிசனம் பண்ணலாம். இங்கே ஒரு விநாயகரும் இருக்கார். ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கார். விநாயகரும் வழிபாடு பண்ணிட்டு நாம் செல்லும்போது இங்கே சிம்ம தீர்த்த குளத்தை பார்க்க முடியுது. இது மாதிரியான ஏராளமான தீர்த்த குளங்கள் இந்த கிரிவல பாதையை சுற்றிலும் இருக்குது. இது ஆதி அண்ணாமலையார் கோவில். இதுதான் Thiruvannamalai யோட மிகவும் சிறப்பான ஒரு கோவிலும் கூட. இந்த கோவில் Thiruvannamalai கிரிவல பாதையை சுற்றி வரும்போது கொஞ்சம் உள்ளே வந்து இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நைட்டில் பூட்டி தான் இருக்கும், பகலில் திறந்துருக்கும். Thiruvannamalai யில் கிரிவலம் வந்துட்டு நாம் காலையில் வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.